இன்னைக்கு நீங்கள் உருவாக்கப்படுகிறீர்கள், அதனால தான் உங்களுக்கு போராட்டம். உங்கள் பெருமையை கர்த்தர் உடைக்கிறார். நிறைய பேர் உங்களை அவமானமாக பேசுகிறாங்கன்னா உங்களை உடைக்கிறாரு உருவாக்குவதற்காக. சவுலை டைரக்டாக வந்த உடனே நீ ராஜாவா போடான்னாரு. ஆண்டவர் மனஸ்தாபம், இப்படி பண்ணியிருக்க கூடாது, நான் தப்பு பண்ணிட்டேன், இவனை கொஞ்சம் உருவாக்கி தான் உயர்த்தி இருக்கணும், அதனால ஒருத்தனை உருவாக்கணும்னு சொல்லிட்டு நம்மால் தாவீதை தெரிந்தெடுத்தார். அல்லேலூயா. சவுலுடைய ராஜ்யம் முடிஞ்சிருச்சு, ஆனால் தாவீதுடைய ராஜ்யம் தலைமுறை தலைமுறையாய் வந்தது. ஏன்னா தாவீது உருவாக்கப்பட்டிருந்தார். இன்னைக்கு நீங்கள் உருவாக்கப்பட்டு உயர்த்தப்படுகிறதுனால தான் நிறைய சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், அவன் தலைமுறை ஆசீர்வதிக்கப்படும், உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். ஏன் அந்த வார்த்தை? ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும், நான் இனிமேல் ஒருத்தரையும் சும்மாலாம் உயர்த்த மாட்டேன். ஆசிரியர் இங்கே வாடா, இன்னைக்குல நீ தாண்டா உயர்த்தப்படுற அப்படின்னு இனிமேல் அந்த தப்பை நான் பண்ணவே மாட்டேன். சவுலை தெரிந்தெடுத்தேன். எதுக்காக? பவுலாக உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறேன். என் நிமித்தம் நீ எவ்வளவு பாடுபட வேண்டும் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன். ஆண்டவரே பாடுபடணுமா? ஆமாடா, உருவாகு. ஆமேன்னு சொல்லுங்க. சவுலுக்கு எந்த அபிஷேகத்தை கொடுத்தாரோ அதே அபிஷேகத்தை தான் தாவீதின் மேலையும் வச்சாரு. ஆனா தாவீதால அந்த அபிஷேகத்தின் சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு கூட முடியல. அப்பதான் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரங்கிற ஒரு மேன்மை வந்துச்சு. ஆண்டவர் பார்த்தார், இவனுக்கு ஒரு மேன்மை போதே, இவனையும் நான் இழந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சவுலுக்குள்ள பொல்லாத ஆவியை யார் வரவிட்டது? ஏன் வந்துச்சுன்னா தாவீதை உருவாக்குவதற்காக. அவனை தூக்கி ஓரம் கட்டிட்டார், இனி இவனை உருவாக்க முடியாது. ஏன்னா இவனுக்கு ரெண்டு மூணு வாய்ப்பு கொடுத்தேன், இவன் எதுலையுமே சரியில்லை. சவுலுக்குள்ள பொல்லாத ஆவி வந்து ஈட்டியை எடுத்து எரிஞ்சு எரிஞ்சு தாவீதை விரட்டி விரட்டி. தாவீதுக்கு தெரியும், என்னை கர்த்தர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். இதை நன்கு புரிந்து கொண்டவர் யாரு தெரியுமா? இன்னைக்கு நிறைய பேருக்கு புரியாததுனால தான் தேவனுடைய உயர்வை அனுபவிக்க முடியவே மாட்டேங்குது. ஆனால் தாவீதுக்கு புரிஞ்சு போச்சு. என்ன புரிஞ்சு போச்சு தெரியுமா? அபிஷேகம் பண்ணிட்டாரு, அப்போ என்னை உருவாக்குறாரு. எதற்காக தெரியுமா? நிலையான ஆசீர்வாதத்தை எனக்கு தரும்படியாக. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அறுபத்தி ஏழுல தாவீது என்ன சொல்றான்னு வாசிங்க. நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பதாக வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உமது வார்த்தையை காத்து நடக்கிறேன். ஆமென் சொல்லுங்க. சவுல் இந்த வார்த்தையை சொல்ல முடியாது, ஏன்னா அவருக்கு நேர உயர்வு வந்துருச்சு. ஆனா இந்த தாவீது சொல்றாரு, நான் உபத்திரவப்படுறதுக்கு முன்பாடி வழி தப்பி நடந்தேன், ஆனா கர்த்தர் என்னை உபத்திரவப்படுத்தினது ஏன் தெரியுமா? அவருடைய வார்த்தையை காத்து கொள்ளும்படியாக. இந்த மனுஷன் என்னைய பார்த்து இகழ்ந்து பேசுறான், அப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த வார்த்தையை விட தேவனுடைய வார்த்தை தான் நிலையானது, அவருடைய வார்த்தையில நிலைத்திருப்பதுதான் எனக்கு ஆசீர்வாதமானது.
நூற்றி பத்தொம்போது எழுபத்தொன்று வாசிங்க. நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்களாம் எதனால கற்றுக்கொண்டிருக்கிறீங்க? மஞ்சு சொல்லுமா, ஆண்டவர் உனக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. எதை வச்சு கற்றுக் கொடுக்கிறாரு? உபத்திரவத்தை வச்சு கற்றுக் கொடுக்கிறார். நிறைய அவமானங்கள் மூலமாய் கற்றுக் கொடுக்கிறார், நிந்தைகள் மூலமாய் கற்றுக் கொடுக்கிறார். தாவீது போய் போய் ஒளிந்து ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் சொல்றார், எனக்கு கற்றுக் கொடுக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. என் குடும்பமே என்னை பார்த்து இகழ்ந்து கொண்டிருக்கிறது, கர்த்தர் என்னை கற்றுக் கொடுக்கிறார். எதற்காக கற்றுக் கொடுக்கிறார்? இந்த குடும்பத்துக்கு முன்பதாக என்னை உயர்த்தும்படியாக. ஆசீர்வாதத்தை காத்துக்கொள்வதை பற்றி தானே பிரசங்கம் நம்ம கேட்டோம் இன்னைக்கு. சொன்னேன்ல, சவுலால் ஆசீர்வாதத்தை காத்துக்கொள்ள, ஆனால் தாவீதால ஆசீர்வாதத்தை காத்துக்கொள்ள முடிஞ்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த தேவனுடைய வார்த்தையில் அவர் நிலைத்திருந்தார். ஆமேன்னு சொல்லுங்க. தேவனுடைய வார்த்தையிலே நிலைத்திருந்தார். நான் ஏற்கனவே ஒன்று சொன்னேன்ல, ஆண்டவர் எதுக்கு மனஸ்தாபப்பட்டாரு? சவுலை ராஜாவாக்குனதுக்கு மனஸ்தாபப்பட்டார். ஆனால் அப்போஸ்தலர் பதிமூணு இருபத்தி ரெண்டுல ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா தாவீதை குறிச்சு? என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம். ஆண்டவரே ஒருத்தனை குறித்து சாட்சி கொடுக்கிறாருன்னா எந்த அளவுக்கு உருவாக்கி இருப்பாருன்னு பார்த்துக்கோங்க. அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை எதற்காக உருவாக்குறாரு தெரியுமா? அவர் சாட்சி சொல்லணும், என் பிள்ளை அவன் என்னை எப்படி பாடுவான் தெரியுமா? துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. உயிருள்ளவரை உம்மை தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படே. உயிருள்ளவரை உம்மை தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படே. என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உமைத்தானையா, நேசிக்கின்றேன். உபத்திரவத்தின் நேரத்தில் தாவீது ஆண்டவர் அதிகமாக நேசிச்சார். அவர் சொன்னார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்பு. நீங்களும் அப்படி சொல்லக்கூடியவர்களாக மாறணும். அதுதான் அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே நிலைச்சிருக்கிறதுக்கு அடையாளம். போச்சு பாஸ்டர், எல்லாமே போச்சு, முடிஞ்சு போச்சு பாஸ்டர், நீங்கள் இனிமேல் வராதிங்க, ஜெபம் பண்ண வேண்டாம், அவ்வளோதான், எல்லாம் டெத் ஆயிரும், எல்லாம் முடிஞ்சு போ-. அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிக்கிற தேவனாயிருக்கிறீர்.
ஆண்டவரே, என் மேன்மையை மறுபடியும் பெருக பண்ணி என்னை தேற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். எவ்வளோ வார்த்தை தெரியுமா? தாவீதுக்கும் சவுலுக்கும் வித்தியாசமே இதுதான். சவுலுக்குள்ள தேவ வார்த்தையே இல்லை. சாமுவேல் சொன்ன வார்த்தையை கூட மறந்து போனவனாக சவுல் வாழ்ந்தான். ஆனால் தாவீது தேவனுடைய வார்த்தை இருதயத்துக்குள்ளே வைத்து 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 அதை காத்து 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 அந்த வார்த்தையில நிலைத்து நிலைத்து அந்த ஆசீர்வாதங்களை காத்து கொண்டான். தாவீதுக்கு அப்புறமாக ராஜ்யம் உடையும் போது கூட கர்த்தர் தாவீதுக்காக இறங்கினாரா இல்லையா? ஏன்னா தாவீதுக்கு ஒரு நிலையான வாசஸ்தலத்தை ஏற்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருந்தார்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.